பூமாரி, நான் சொல்லுவேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் சொன்னாலும் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் அண்ணிங்கிற கடமையில நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உம் உனக்கு எதிர்பார்க்காம இந்த கல்யாணம் நடந்தது என்னவோ எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா நல்ல வாழ்க்கையா தான் உனக்கு அமைஞ்சிருக்கு. உங்க அண்ணன்லாம் உங்க சின்ன அண்ணன்லாம் இதான் ரொம்ப விரும்பினாங்க. நல்லா இருப்ப. எனக்கு தெரிஞ்சு உன்னை நல்லா பாத்துக்கிடுவாங்க. அவங்க வீட்லயும் பொம்பளை பிள்ளை அப்படி எதுவும் இல்லையா, உன்னை தங்க தட்டுல வச்சு தாங்க தான் போறாங்க. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளைய பாக்குறதுக்கும் ரொம்ப பொல்லாத்தவங்க மாதிரி அப்படிலாம் தெரியல, சிம்பிளா தான் இருக்காங்க. வசதியானவங்க இருந்தா எவ்வளவு பந்தா படமா பேசுவாங்க. இது அப்படிலாம் இல்ல, நம்ம மாதிரி நார்மலா தான் பேசுறாங்க. ரொம்ப திமிரெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன்னை நல்லாவே புரிஞ்சுப்பாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீயும் கொஞ்சம் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். அக்கா, நீங்க சொல்றது ரொம்ப தப்பு. பணம் காசு இருந்துட்டா மட்டும் போதுமாக்கா? மனசுக்கு பிடித்தோன்னு ஒண்ணு வேணும்ல. அவ இது எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனா இந்த கல்யாணம் ஆரம்பத்திலே பேசும்போதே எனக்கு இப்போதைக்கு வேணான்னு சொன்னதே அவ தான். பிடிச்சிருந்து இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிச்சா சரி நீங்க சொல்லதெல்லாம் சரின்னு சொல்லலாம். அவளுக்கு தான் இது விருப்பமே இல்லையாக்கா. அது என்னமோ சரிதான் பொன்னி. இருந்தாலும் பூமாரியே வேண்டான்னு சொன்னாலும் இந்த கல்யாணம் நடந்துட்டுல, அதாவது கடவுள் எழுதி வச்சிருப்பாங்களாம் இன்னாருக்கு இவங்க தானே, அதுபடிதானே நடக்கும். பூமாரிக்கு என்னமோ இந்த தம்பி தான் இருந்திருக்காரு போல. அதனால வாழ்க்கையை நல்லபடியா ஏத்துக்க, உம் கோவப்படாத, இங்க இருந்த மாதிரி யார்ட்டையும் சிடு சிடுன்னு பேசாத. ஆனா அந்த தம்பி ரொம்ப நல்லவரா தான் தெரியுது. வந்தா படம் எதுவுமே இல்லை. ஆரம்பத்துல பிடிக்காட்டாலும் போக போக கண்டிப்பா உனக்கு அவரை பிடிக்க தான் போகுது. என்ன பூமாரி, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீ தான் இந்த வீட்லயே லொடலொடன்னு பேசிட்டே இருப்ப. இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்க, இப்படி பார்க்கவே உன்னை பிடிக்கல. எப்பவும் போல சகஜமா இரு. சகஜ நிலைமைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ட்ரை பண்ணு சரியா? பூமாரி, எனக்கு என்ன சொல்லணும்னா எனக்கு தெரியலம்மா. என்னை பொறுத்தவரை இது முழுக்க முழுக்க தப்பு. பிடிக்காத கல்யாணத்தை நம்ம ஏத்துக்கவே கூடாது. என்னோட பாலிசி அதுதான். உம் அதுக்குன்னு உன்னை ஏச்சி விடுதுன்னா நினைக்காத. அத்தை மாமா வீட்டுல அத்தான் எல்லாரும் என்ன சொல்றாங்களோ அதையும் நீ கேட்டு நடந்துக்க. இதை விட எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. பொன்னி, நீ சும்மா இரு. எப்பவுமே மோட்டிவா தான் பேசணும், யாரையும் டிமோட்டிவா பேசவே கூடாது. பூமாரி, உனக்கு இனி எல்லாமே நல்லதாவே அமையும். நீ நினைச்ச மாதிரி நல்ல வசதியான வாழ்க்கை. நீ நடக்கவே வேணாம் ரோட்ல, கார்லயே போயிட்டு கார்லயே வந்துடலாம். நீ நினைச்ச மாதிரி குளு குளு குளுன்னு ஏசி ரூம்ல இருக்க போற. இங்க உங்களுக்கு கூட்டமா இருக்கிறது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். அங்க தனியா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நீ நினைச்ச மாதிரி கிட்டத்தட்ட நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் லைஃப் அமைஞ்சிட்டுன்னு வையேன்.
என்ன அண்ணி குத்தி பேசுறீங்களா? நானே மனசால ரொம்ப வெந்து நொந்து போய் தான் இருக்கேன்.
எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல. நீங்க என்ன பேசுறீங்கன்னு என் மண்டையில புரிய மாட்டேக்கு. என்னதாமோ மண்டையில சிந்தனை ஓடிட்டே இருக்கு.
ஐயோ, குத்தி எதுவும் நான் பேசல பூமாரி. நீ நினைச்ச வாழ்க்கை தானே. சந்தோஷமா இருக்கணும், தனியா இருக்கணும், குழு குழுன்னு லைஃப் இருக்கணும், பணக்கார வாழ்க்கையா இருக்கணும், இதை தானே ஆசைப்பட்ட. நீ நினைச்ச மாதிரி நடந்திருக்கு, சந்தோஷமா இருன்னு தான் சொன்னேன். மனசார சொல்றேன், நீ நல்லா இருப்ப. என்னம்மா அன்னிங்கெல்லாம் என்ன பூமாரிக்கு புத்திமை சொல்லிட்டு இருக்கீங்களோ? சொல்லுங்க சொல்லுங்க, அவளுக்கு நேரம் புத்திமை தேவைதான். அத்தை, பூமாரியை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு, மனசுக்கே வருத்தமா இருக்கு. எப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி திரிஞ்சிட்டு இருந்த புள்ள அமைதியா இருக்கு. ரெண்டு வாய் கூட ஒழுங்கா பேச மாட்டுக்கா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு பூமாரி இப்படி பாக்குறதுக்கு. சின்ன பிள்ளையிலே நம்ம குடும்பத்துல வெடு வெடு சுடு சுடுன்ட்டு பேசுற ஒரே ஆளு பூமாரி தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்ட்டு எனக்கு அப்புறம் பேசுறவ அவதான். அவளை இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கல அத்தை. மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. சும்மா இரி பொன்னி. சரி ரெண்டு பேரும் போங்க, சரவணா மாறி உங்களை கூப்பிட்டாங்க. இங்க பாரு பூமாரி, அம்மா எது சொன்னாலும் உனக்கு நல்லதுதான் சொல்லுவேன், உனக்கு தெரியும்ல. நீ கல்யாண மண்டபத்துல மட்டும் பிடிக்கலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னு வையேன், அப்பா அப்பவே அந்த பையனை அடி அடின்னு அடிச்சு என்ன செய்யணுமோ செஞ்சிருப்பாரு. ஆனா நீ எதுவுமே சொல்லல, போன் வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாமே உன் விருப்பப்படிதான் நடந்திருக்கு. இடையில எதுவுமே குழப்பக்கூடாது. நீ நினைக்கிற மாதிரி குடும்பம் இல்லை, பெரிய குடும்பம், நீ தான் பார்த்தெடுத்து நடந்துக்கணும், சரியா? பூமாரி, நம்ம நினைச்ச மாதிரியே நல்லா படிச்ச மாப்பிள்ளைய உனக்கு அமைஞ்சிருக்காரு. என்ன அம்மா அப்பா வரமாட்டெல்லாம் நினைக்காத, அடிக்கடி வருவோம். நீயும் நினைச்ச நேரத்துக்கு வரலாம். மாப்பிள்ளைகிட்ட எல்லாம் அப்பா பேசிட்டாரு, உங்க மாமனார்ட்டையும் பேசிட்டாங்க. நல்லா அவங்களையும் பாத்துக்க. என்ன நல்ல மனுஷன், இந்த பையனும் நல்ல பையனா தெரியுது. உன் கையில தான் இருக்கு எல்லாம்.
என்னம்மா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நான் இங்க இருந்து போய் தான் ஆகணுமா? நான் இங்க இருந்து வேணா படிச்சு முடிச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் நானும் போறேனம்மா. எனக்கு அங்க போகவே பிடிக்கல.
இது நான் சொன்ன கதையெல்லாம் இருக்கு. நானும் கல்யாணம் ஆன புதுசுல இப்படிதான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா நான் ரெண்டு நாள் கூட இருந்துட்டு போறேன்னு, எல்லாத்தையும் விட்டுட்டு போக வருத்தமா இருக்குது அப்படின்னு. என்ன மாதிரியே இருக்கிற பூமாரி, அப்பெல்லாம் ஒண்ணும் நினைக்க கூடாது. எங்க காலம் மாதிரி கிடையாது. நினைச்ச நேரத்துக்கு போன்ல பாத்துக்கலாம், சமைச்ச நேரம் பேசிக்கலாம், காய்கறி கட் பண்ணும்போது பேசிக்கலாம், வெளியே போகும்போது இங்க நிக்கன்ட்டு போன் போட்டு காமிச்சுக்கலாம். இந்த காலத்துல என்னெல்லாமோ வளர்ந்துருச்சு. எங்க காலம் மாதிரி இல்ல. கடிதாசில எழுதவும் எப்பண்டா போன் யாராவது போட மாட்டாங்களா அப்படின்ட்டு ஏங்கிட்டு இருக்கதும். இப்பெல்லாம் ஆளு கையில ஒரு போனு. எங்க காலத்துலலாம் அப்படி இல்லை, தெருவுக்கு ஒரு போன் வச்சிருப்பாங்க, அதுவும் பணக்கார வீட்டுல மட்டும்தான்.
சரி பூமாரி, இனி அது உன் குடும்பம், நல்லபடியா பாத்துக்க சரியா? எதையும் நினைச்சு அழுதுகிட்டே வருத்தப்பட்டுட்டே இப்படி உம்முன்னு இருக்கக்கூடாது, கலகலன்ட்டு இருக்கணும். என்ன எதுவும் தெரியலனா அத்திட்ட கேட்டு செஞ்சுக்கணும். சமையல் உனக்கு தெரியாதுதான், இருந்தாலும் ஒரு காய் கட் பண்ணி கொடுக்கன்ட்ட அப்படி இப்படின்னு பேசிக்கணும். என்ன உம்முன்ட்டே அடி இருக்கக்கூடாது.
இனி எல்லாரும் இப்பதான் புரியுது, எப்படா இந்த சனியை வீடை விட்டு தொலைஞ்சு போகும் அப்படின்ட்டு தானே எல்லாரும் காத்துட்டு இருந்தீங்க. அது சரியான நேரத்துல நடந்துட்டு அண்ணி கூட இந்தா குத்தி பேசிட்டு போறாங்க. நான் என்னன்னு சொல்ல, எல்லாருக்கும் அவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்ச பாவி ஆயிட்டேன் போல. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஓ, இது அவங்க அண்ணன் வீடுல யூஸ் பண்ணவே இல்ல, பால் காய்ச்சினதோட சரி அப்படின்னாங்களே. நல்லாதான் இருக்கு வீடு. சின்னத வீடா சிம்பிளா இருந்தாலும் அழகா கட்டியிருக்காங்க. அப்பா, டிராவல் பண்ணிட்டு வந்தது ரொம்ப வசதியா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சுல்ல லாங் டிரைவ் போய். நம்ம தப்பு பண்ணிட்டோமான்னு மனசுல ஒரு பக்கம் தோணுது, ஒரு பக்கம் இல்ல சரியா தான் பண்ணிருக்கோம்னு தோணுது. என்னன்னு எனக்கே தெரியல. ம் சும்மாவே வாயாடியே கேட்க வேண்டாம். இப்போ உக்கரத்துல வந்து நிப்பா. ம் சாப்பிட்டு தூங்கிடுவோம். முழிச்சிருந்தா எப்படியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. நம்ம வாயும் சும்மா இருக்காது. அதனால பேசாம தூங்கிடுவோம். அதான் அவளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. வா, தூக்கம் கண்ணை கெட்டுது. ஏசி இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி, இன்னைக்கு இதுதான் நமக்கு. போனை எதுக்கும் இங்க வச்சுட்டு தூங்குவோம்.
தூங்கவா செய்யறேன்? என் தூக்கத்தை கெடுத்த சனியனை, என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு உனக்கு தூக்க வேண்டி கிடக்குதா தூக்கம்? இனி நீ எப்படி தூங்குற நானும் பாக்குறேன்டா. ஏன் ஊருக்கே வந்துக்கிட்டு ம் தூங்க விட்டுருவேன் நானு. டேய், நீ என்ன நினைச்சு கல்யாணம் பண்ண எனக்கு தெரியாது. நான் அங்க அமைதியா இருந்ததுக்கு எங்க அப்பா தான் காரணம். இப்பவும் அமைதியா இருக்கேன்னா அதுக்கு என் குடும்பம் காரணம். ம் உன்னை உன்னை என்ன பண்றேன் பாரு. உன்னை படுத்துற டார்ச்சர்ல நீ இன்னும் ஒரு மாசமும் ரெண்டு மாசம் எனக்கு டைவர்ஸ கொடுத்து உன் வீட்டுக்கு ஓடிடின்னு விரட்டல, அது அந்த அளவுக்கு நான் பண்றேன் பாரு. உன் மாதிரி என்ன நினைச்சுக்கிட்ட நீ? அது எப்படிதான் உனக்கு தூக்கம் வருது? ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையை கெடுத்துட்டோமே கொஞ்சம் கூட மனசாட்சியிலே குத்தல உனக்கு. ம் தூங்குறத பாரு, தூங்குறத உனக்கு பஞ்சமத்தை ஒண்ணுதான் இப்ப கேடு. உன்னைய பால் நல்லா சூடா தானே இருக்குது.
என்ன மழை வீட்டுக்குள்ளே பெய்யுது? இல்லையே, புது வீடுன்னு சொன்னாங்க. ஒரே தண்ணியா இருக்குது. ஓ மேடம், டயர்டா இருந்தா அதான் தூங்கிட்டேன். லாங் டிரைவ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சா. மாமா எழுப்பணும்னு ஆசைப்பட்டிருந்தேன்னா அத்தான் மாமா எந்திரிங்கன்னு சொன்னா எந்திரிச்சிருக்க மாட்டேன். அதுக்குன்னு இப்படி பன்னீர் அபிஷேகம் பண்ணிதான் எழுப்பணும்னா இருக்குது. என்ன சொல்லு?
என்ன என்ன சொல்ல? டேய், உனக்குலாம் மனசாட்சிங்கிறதே இல்லையா? ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை எப்படி கெடுத்துட்டோமே கொஞ்சம் கூட மனசுல ஒரு கில்ட்டி ஃபீல் கூட இல்லையா? நீ பாட்டு நீட்டி நிமிர்ந்து தூங்குற. அப்பேற்பட்ட சாருக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு தரித்திரமா மகனா பிறந்திருக்கணும். ச்சே. டேய், இந்த பல்ல காணிக்காத தயவு செஞ்சு. எனக்கு இதை பார்த்தாலே கடுப்பாகுது. இங்க பாரு, உன்னைய எங்க அண்ணங்க ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தேன். அவங்க அத்தான் மச்சான்ட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ, எனக்கு என்ன சொல்லுன்னே தெரியல உன்னைய.
ம் என்னைய சொல்லு சொல்லு, அந்த முழுசா சொல்லு பூமாரி.
இங்க பாரு, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்காக என்ன கல்யாணம் பண்ண சொல்லு? அந்த அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பும் இல்லையே, ஏதாவது சொத்து பத்த ஏதாவது வாங்கிடலாம்னு சொல்றதுக்கு. ஏன்டா என் வாழ்க்கை எப்படி பண்ண? நான் படிக்கணும் அப்படின்னு எனக்கு எவ்வளவு கனவு இருக்கும் தெரியுமா? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண முன்னாடி யோசிக்க வேண்டாம், அந்த பொண்ணுக்கு நம்மள பிடிச்சிருக்கா, அந்த பொண்ணுக்கு சில கனவுகள் இருக்குமே, நம்ம எதையுமே யோசிக்காம இப்படி தாலி கட்ட போறோமே, இதனால அவ எவ்வளவு ஃபீல் பண்ணுவா அப்படின்னு கொஞ்சமா நீ யோசியாடா. நீ பாட்டு பல்ல காமிச்சுக்கிட்டு வந்து நிக்கியே. இப்ப பாரு, இன்னும் ஒரு வாரமோ ஒரு மாசமா தான், அதுக்குள்ள நீயே மனசு மாறி எனக்கு டைவர்ஸ் அனுப்பி என் வீட்டுக்கு கொண்டு விட்டுரு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் உன் ஊருக்கே நான் வரணும்னு இருக்கேன். மத்தபடி உன் கூட குடும்பம் நடத்தணும்னா எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. உன்னையெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை குட்டிக்காரன். டேய், உன்னையெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலடா. உன்னை போய் கல்யாணம் பண்ணிருக்க மாதிரி என் தலை எழுத்து கடவுளே, நான் ஏன் அந்த கல்யாணத்துக்கு வந்து தொலையணும்? என் அண்ணி சொல்லவும் செஞ்சா போகாத போகாத கேட்டு தொலைஞ்சனா என் தலையெழுத்து.
ம் இனி எதாவது பேசினா பேசிக்கோ தாராளமா. நீ என்ன பேசினாலும் நான் கேட்டுட்டே இருப்பேன். நீ எதுனாலும் பேசலாம், உனக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல.
ஆனா சொல்றேன்டா, நீ சத்தியமா சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட பாரு.
சரி போதும், இவ்வளவு தான் சாபம் கொடுத்துருக்கியா, இனி கூட கொஞ்சம் கொடுக்கணும்னா பேசிக்க. என் மொபைல்ல வேற சார்ஜ் இல்லாம போச்சு, கொஞ்சம் தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
உனக்கு என்ன அரக்கு இருக்கா? என்ன ரெக்கார்டு, என்ன உளறிட்டு இருக்க?
நான் உளரலமா, நீ உளர்ந்தாதான் ரெக்கார்ட் ஆயிருக்கு. கேக்குறியா?
டேய், தயவு செஞ்சு இந்த பல்ல காமிக்காத, இத பார்த்தாதான் எனக்கு கடுப்பாகுது.
ஐயோ கொஞ்சம் ரிவர்ஸ் ஆயிட்டு போல இருக்க.
என்ன பேசலாமா ரெக்கார்ட் பண்ணுவேன்? டேய், இப்ப எதுக்குடா ரெக்கார்ட் பண்ண? குடுடா போன.
இல்ல ரெக்கார்ட் பண்ணணும்னு எண்ணத்துல ரெக்கார்ட் பண்ணல. சரி வந்து ஆடுவிய, அவங்க வீட்டுல ஏதாவது புத்திமை சொல்லி கொடுத்துருப்பாங்க, எப்படியும் இங்க வந்து சாமி தான் ஆட போற. ரெக்கார்ட் பண்ணி வச்சா நான் இங்க இருக்கிறவரை என் உயிருக்கு ஒரு கேரண்டி வேணும்ல, அதுக்குதான், வேற எதுக்கும் இல்ல. ஓகே இந்த போன் எல்லாம் வச்சிடலாம், ஓகேவா? நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சி பூமாரி ப்ளீஸ் டவுன். ஏ உட்காரு, நான் ஒன்னும் ரெக்கார்ட் பண்ண போறது இல்ல.
பரவாயில்ல, சொல்லி தொலை, நின்னே தொலைக்கிறேன்.
ஓகே சி பூமாரி, காலையில இருந்து இவ்வளவு நேரம் நீ பேசிட்ட, நான் எதுவுமே பேசல. இனி நான் கொஞ்சம் பேசுறேன், நீ கேளு. என் லைஃப்ல கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் நான் இவ்வளவு நாள் இருந்தேன். ஏன் என் வீட்டுல பெரிய பெரிய வசதியான பொண்ணுங்கள்லாம் எங்க அப்பா கொண்டுதான் வந்தாங்க ஜாதகம். வேண்டாம் எனக்கு மேரேஜ் எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு தள்ளி போனேன்னா என்னன்னே தெரியல. உன்னை பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சோ இல்ல நம்ம ராசி ரெண்டு பேர்த்தையும் சேர்க்க நினைச்சோ தெரியல, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கல்யாணம் நடந்துட்டு. ஆனா இந்த கல்யாணம் நடக்கிறது நீ தான் காரணம்.
என்ன நான் காரணமா? நான் எப்படிடா காரணம் ஆவேன்? நீதான் நீதான் முழுக்க முழுக்க டிராமா டிராமா போட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சு சாதிச்சிட்ட.
கல்யாணமா இப்போ இப்போ போட்ட டிராமா தான். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரியை சொல்றேன், ஓகேவா? எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்துக்கு பேசும்போது எனக்கு துளி கூட சம்மந்தம் இல்லை. ஏன் நீன்னு இல்லை, எப்ப ஏற்பட்ட ராஜகுமாரியா இருந்தாலும் சரி கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். வீட்டுல ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்களே, அதுக்காக தான் சரி உன்னை பார்த்த மாதிரி ஆச்சு, உன்ட்ட பர்சனலா பேசணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். நானும் உன்ட்ட வந்து பேச ட்ரை பண்ணேன், முடியாதுன்ட்டாங்க. ஓகே என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி நேரத்துலதான் எங்க வீட்டுல ரொம்ப நான் எதிர்பார்த்தாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும், இந்த கல்யாணத்துல எனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்ல, மாப்பிள்ளையே பிடிக்கலன்னு சொன்னேன், அதோடி விட்டுருக்கலாமே. அன்னைக்கு எங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி என்ன சொன்ன, என்ன பிள்ளை வளர்த்துருக்கான், இவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கவா போகுது, குடிகாரன், இவன் மட்டும் ஊர் பேரோடி தெரியான், ஒரு பிள்ளை ஒழுங்கா வளர்க்கறதுக்குள்ள அப்படின்னு என்னெல்லாமோ உன் ஸ்லாங்ல உம் தசு புசுன்னு பேசினேன், அப்படிதானே?
அது அம்மா போனை கட் பண்ணதுக்கு அப்புறம் தானே நான் பேசினேன்.
இல்லையே, கட் பண்ணலையே, கேட்கட்டும் தான் நீ பேசின, எனக்கு தெரியும். நல்ல வேளை அப்பா அதை கேட்கல, அந்த டைம் நான் போனை வாங்கிட்டேன். கேட்டதில்ல நான் தான். சப்போஸ் எங்க அப்பா அதை கேட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா யார் பொறுப்பதுக்கு? ஆஹ் நீன்னு இல்ல, யாரானாலும் சரிதான், எங்க அப்பாவை யாராவது ஏதாவது சொன்னாங்க அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி நான் விட்டு வைக்க மாட்டேன். என் வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியும் என்னை பத்தி. நீ என்னமோ பெரிய இவளாட்டம் என் அப்பா பேசுற, உனக்கு எங்க அப்பா பத்தி என்ன தெரியும்டி? ஆஹ் சொல்லு. என் அப்பா உன் குடும்பத்தை மாதிரி பத்து குடும்பத்தை காப்பாத்துறாரு, எல்லாரும் எங்கிட்ட ஒர்க் பண்றவங்க, அவங்க நல்லா இருந்தா தானே நம்ம நல்லா இருப்போம்னு செய்யறாரு. அப்பேற்பட்டவரு அழகா நீ பேசிடுவேன் கேட்டுட்டு இருப்பேன். ஆஹ் இங்க பாரு, இவ்வளவு நாள் ஆச்சு எங்க அப்பா நான் கை நீட்டி கூட பேசினது இல்ல. எங்க அப்பா என்ன பேசினாலும் சரிப்பான்னு போயிட்டே இருப்பேன். ஆனா என் அண்ணன் இல்ல, ஏத்து ஏத்து பேசுவான். ஆனா அதுக்குள்ள பலன் அவன் அனுபவிக்கான். என் அப்பா பேச நீ யாருடி? ஆஹ்
ஆமா, பெரிய அப்பா பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்திருக்காரு, இதுக்கு பெரிய சப்போர்ட் வேற. சப்போர்ட் இப்படி ஒரு கேடு கட்ட பிள்ளைய வளர்த்தவர் தானே. ஏன் உன் அப்பாக்கு முகத்துக்கு நிறைய நான் பேசுவேன், எனக்கு என்ன பயமா? நல்ல பிள்ளைய வளர்க்க தெரிஞ்சிருக்கணும். இப்படியா ஒரு அப்பா ஆத்தாவுக்கு தெரியாம கல்யாணத்தை முடிப்பாராம், அவங்களுக்கே இது தெரியாதான். கேட்டா என் அப்பா ரொம்ப என்ன நல்லா வளர்த்தாருன்னு சொல்லுவாராம். சீ.
ஏய், இன்னும் வாய் பேசிட்டு இருந்த இந்த வாய்க்கு தாண்டி உனக்கு கல்யாணம் பண்ணேன். இன்னும் வாய் பேசிட்டு இருந்த என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன் பாத்துக்க. இங்க பாரு, கல்யாணம் ஆகிட்டுங்கிறதுக்காக நீ என் கூடயே இருக்கணும், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும், எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அப்படிதான் நீ நடக்கணும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. இப்பவும் சொல்றேன், உனக்கு விருப்பம் இருந்தா எங்க என் கூட வா. நல்லா இங்க இருக்கிறத விட எங்க வீட்டுல நல்லா பாத்துக்கிடுவாங்க. எங்க அம்மாவுக்கும் பொம்பளை பிள்ளை கிடையாது, உன்னை பொம்பளை பிள்ளை மாதிரி நல்லா பாத்துக்கிடுவாங்க. நீ நினைச்ச மாதிரி ஏதோ ரிச்சா லைஃப்னு நினைச்சேமே, உனக்கு ரிச்சா லைஃப் அங்க இருக்கும். வா, நல்லா என்ஜாய் பண்ணு இரி. ஆனா என்ன, அங்க போகாத இங்க போகாத, நீ அப்படி இருக்க கூடாது அப்படின்னா என்கிட்ட எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீ போடக்கூடாது. உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அவ்வளவுதான். உன்னை எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண போறதில்ல, நீ எந்த விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ண கூடாது. இங்க பாரு பூமாரி, என்ன தப்பானவனா மட்டும் நினைக்காத, நான் பொம்பளைங்களை ரொம்பவே மதிக்கிறவன். நீ எங்க அப்பா பேசுனதுக்கு பதிலா என்ன பேசுனேன்னு வையேன், டேக் it easy பாலிசின்னு போயிட்டே இருந்திருப்பேன். இப்பவும் பூமாரி, நீ என் கூட வரணும் எடுக்கணும், நான் எதுக்கும் கட்டாயப்படுத்த மாட்டேன். உன்னை படிக்கணுமா, ம் படி. இங்க இருந்து கன்னியூ பண்ண நினைக்கியா, தாராளமா கன்னியூ பண்ணு. நான் அது கூட வீட்டுல எல்லாத்தையும் பேசிக்கிறேன், அதுக்குள்ள செலவை கூட நான் பாத்துக்கிறேன், ஓகேவா? நீ சப்போஸ் என் கூட வந்தாலுமே எங்க அம்மா அம்மாட்ட நம்ம சண்டை போடுறதும் நம்ம டைவர்ஸ் பண்ண போற விஷயமும் அவங்களுக்கு தெரியவே கூடாது. அவங்க முன்னாடி நம்ம நல்ல ஒரு கப்புள்ஸா இருந்துக்கணும், அவ்வளவுதான். என்ன புரிஞ்சுதா?
ஆஹா, செய்யறதெல்லாம் செய்வாராம், அதுக்கு பிராயச்சித்தமும் பண்ணுவாராம். அப்பா என்ன ஒரு நல்ல மனசு. இப்படி உலகத்துல நான் பார்த்ததே இல்ல இப்படி ஒரு தங்கமான புள்ளைய. சீ, செய்யலாம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு பிராயச்சித்தமாக்கும் பிராயச்சித்தம். உன் வீட்டுல வந்துகிட்டு உன் அம்மா அப்பா பாத்துக்கிட்டு நாலு கேள்வி கேட்கணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
ஓஹோ, அப்ப நீயும் கேளு, நீ கேளுடி, நானும் சொல்றேன். இந்தா இப்ப ரெக்கார்ட் பண்ணல, இதை நாளை காலையிலேயே உங்க வீட்டுல எல்லாரும் முன்னாடி போட்டு காமிக்கிறேன். உங்க பொண்ணு கல்யாணம் ஆகி முத நாளே டைவர்ஸ் கேக்குறா, என்ன பண்ணட்டும் நான் கேக்குறேன், அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.